அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகா கந்த சஷ்டி நாளுடைய பதிவு. நாளை தினத்தில் சூரசம்ஹார நேரத்தில் எப்படி முருகப்பெருமான் தேவர்களை காப்பதற்காக அசுரனை வதம் பண்ணாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் போகணும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு ஜெயிச்சு காமிக்கணும், அதுவும் முருகன் அருளோடு வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைப்பதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை தினத்தில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் எங்களால் இருக்க முடியலமா அப்படின்னாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் இந்த எளிமையான பரிகார முறையை முருகனை நம்பி முருகனை வேண்டி நீங்கள் செய்யலாங்க. உங்கள் கையில் ஒரே ஒரு துண்டு சுக்கு மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லிட்டு பழமொழியே இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கு வச்சு நாளைக்கு இந்த சக்தி வாய்ந்த நாளை நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மாதம் மாதம் நமக்கு சஷ்டி திதி வந்தாலுமே இந்த மகா கந்த சஷ்டி நாளுக்கு இது மாதிரி ஒரு நேரத்துக்கும் நாளுக்கும் அந்த ஒரு யோகத்துக்கும் நம்ம இனி அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கணுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நேரமும் ஒரு நாளும். இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு தானமாக இருக்கலாம், இல்லை ஒரு தீபத்துடைய அந்த வழிபாடுகளாக இருக்கலாம், இல்லை சொல்லக்கூடிய மந்திரங்களாக இருக்கலாம். இப்படி எது நீங்கள் செஞ்சாலுமே நமக்கு அது அபரிதமான ஒரு நல்ல ஒரு பலனை, குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக நமக்கு தேடித்தரும். அந்த வகையில் நாளை தினம் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் நாங்கள் விரதங்கள்லாம் இருக்கலை, நாங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் போகிறோம் அப்படி எங்களால் இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, யார் வேணாலுமே நம்ம சொல்லுகின்ற இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இந்த பரிகாரம் முதல்ல நம்ம எதுக்கு செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து சிலருக்கு எதிர்பாராத டக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி அடிக்கும். நம்மளே நிறைய பேரை பார்த்து வந்து நம்ம திரு பண்ணுவோம், எப்படி இவங்க சாதாரணமாக தான் இருந்தாங்க, நல்லபடியாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தாங்க, டக்குன்னு வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வந்துட்டாங்களே, கடகடன்னு அவங்க பாட்டுக்கு லைஃப்பில் நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேரை பார்த்து நம்ம வந்து ஆச்சரியப்பட்டது உண்டு. அதே மாதிரி எத்தனையோ பேரை பார்த்து, எத்தனையோ குழந்தைகளை பார்த்து பசங்க வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க, ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்க, இந்த ஒரு விஷயத்தை சொல்வதற்கே அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேரை பார்த்துட்டு நீ எல்லாம் வந்து எதுக்குமே உருப்பட மாட்ட, நீங்களாம் எப்படி முன்னுக்கு வர போகிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்முடைய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை வெளியாளுங்களாக இருக்கட்டும், நமக்கு முன்னாடியும் பின்னாடியும் இப்படி நிறைய வார்த்தைகள் வருவதுண்டு.
ஆனால் வாழ்க்கையில் எப்பயுமே இது மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம கேட்டுட்டு வந்து அமைதியாக இருந்துடவே கூடாதுங்க. வாழ்க்கையில் நம்ம எல்லா விஷயத்திலும் பண விஷயமா இருக்கட்டும், ஒரு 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 படிப்பாக இருக்கட்டும், இல்லை செய்கின்ற தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல வைராக்கியமாக வாழ்ந்து காமிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிக்கணும். நம்ம என்ன நினச்சி நம்ம வந்து ஒரு ஆம்பிஷன் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஒரு அந்த குறிக்கோளை நீங்கள் எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, அந்த ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறியானது நம்ம மனசுக்குள்ளே என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுவும் முருகன் அருளோடு இந்த ஒரு பொருளையும் உங்கள் கையில் நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய மனசில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். எப்பயுமே முருகப்பெருமானை நம்பி ஏமாந்து போனதா இது வரைக்கும் சரித்திரத்தில் இருந்ததே கிடையாது. உண்மையான பக்தியோடு யார் ஒருத்தங்க வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு நம்ம எந்த ஒரு முயற்சிகள், எந்த ஒரு செயலை நீங்கள் ஆரம்பித்தாலுமே கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு சாதனையாளராக மாறணும், நல்ல எல்லாத்துலேயும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான தாந்திரிக பரிகாரம். இதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் எடுத்தால் போதும். அந்த சுக்கு வந்து நீங்கள் இப்போ புதுசாக இப்போ பக்கத்தில் கடைகள் இருக்குது, நாட்டு மருந்து கடைகள் இருக்குன்னா அங்கேருந்து புதுசாக வாங்கிக்கலாம். இல்லாட்டி நம்முடைய வீட்டிலே பூஜைக்கு நாங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கோம், அதை உபயோகப்படுத்திக்கலாமான்னா தாராளமாக அந்த சுக்கை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த சுக்கை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நாளைக்கு சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கப்புறமேட்டு திருச்செந்தூர் அந்த கணக்கு பிரகாரம் சாயங்காலம் நாலரை மணி அந்த நேரத்தில் நமக்கு நடக்கும். அது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டோட பூஜை அறையில் அந்த மாலை நேரத்தில் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு இந்த சுக்கை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு முருகனுடைய மூல மந்திரம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதில் வந்து கணக்குகள் இருபத்தி ஏழு முறை சொல்லலாமா, எங்களுக்கு டைம் ஆச்சு அப்படிங்கிற ஆப்ஷன்ஸே கிடையாதுங்க. நூற்றி எட்டு முறை இந்த கை உங்கள் கையில் சுக்கு வச்சுட்டு ஆத்மார்த்தமாக நல்லா மனசு ரிலாக்ஸ்டாக உட்காந்து, முருகா என்னுடைய வாழ்க்கையில் வந்து நீ எல்லாத்தையுமே நல்லபடியாக ஒரு உயர்வு கொடுக்கணும், நல்ல அடுத்த கட்ட முன்னேற்றம் வரணும், எனக்கு எந்தவித ஒரு தடைகள் அது மாதிரிலாம் லைஃப்பில் எதுவுமே இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நல்ல டேலண்ட் இருக்கும், ஆனால் வெளியில் வந்து அப்படி ஒரு கோழைத்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டிலே வந்து நம்முடைய குழந்தைகளே ஒரு ரெண்டு பசங்க இருக்கிற வீட்டில் ஒரு பசங்க வந்து நல்ல நல்ல ஸ்போர்ட்டிவாக எல்லாத்துலேயும் முன்னாடி வருவாங்க. சில பசங்க எப்பவுமே பேக் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து டேலண்டெல்லாம் இருக்குது, ஆனால் எதுலேயுமே முன்னாடியே வர மாட்டேங்கிறாங்க எங்கள் பசங்க அப்படிங்கிறவங்க கூட உங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி கூட நம்ம இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணலாம். இப்படி கையில் வச்சுட்டு நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லி ஆத்மார்த்தமாக சின்னதான ஒரு மஞ்சள் நூலில் அந்த சுக்கை கட்டிட்டு நம்ம கையில் கட்டிக்கலாம். இல்லாட்டி தாயத்து மாதிரி கூட நீங்கள் செஞ்சு போடலாம். இப்போ இது மாதிரியான பழக்கங்கள் இல்லை, எங்களுக்கு வந்து வெளியிலலாம் போகிறோம், ஸ்கூலுக்கெலாம் பசங்க போவாங்க, அப்படி பண்ண முடியாதுங்கிறவங்க நம்ம உபயோகப்படுத்துகின்ற ஹேண்ட்பேக்கு, பவுச்சு, பர்ஸு அது மாதிரி இதில் இந்த சுக்கை ஒரு சின்னதான ஒரு பேப்பரில் மடக்கி நீங்கள் வச்சுட்டா கூட போதுங்க. இந்த சுக்கு நம்ம கூட இருக்க இருக்க சாக்ஷாத் முருகப்பெருமானே இருக்கிறதுக்கு ஒரு பலம் இருக்கும். ஏன்னா இந்த சுக்கை கையில் வச்சுட்டு தான் முருகனுடைய மூல மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப நமக்கு அந்த மந்திரத்துடைய அந்த பலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பலனானது இந்த சுக்குல இறங்கியிருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், நமக்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு உந்துதல், இது எல்லாமே நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ அதை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி வேண்டி இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம பண்ணுறப்ப அந்த சுக்கு வந்து அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக மாறி என்றைக்குமே முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம கூடவே இருந்து எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு இந்த எளிமையான ஒரு பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு துணை நிற்குங்க. அதனால் நிச்சயமாக நல்ல ஒரு தன்னம்பிக்கை வர்றது, நல்ல ஒரு மோட்டிவேஷன் வர்றது, ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் நமக்கு நல்லா அதிகமாகிறது, இப்படி எல்லா வகையிலுமே நல்ல முன்னுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லா தலை நிமிர்ந்து நடத்து அடுத்தவங்க பார்த்தா இப்படிப்பட்டவங்க வந்து இப்படி இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலைமை, பொருளாதார நிலைமை, நம்ம என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த ஒரு பொசிஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மாறும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த கந்த சஷ்டினால் சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த எளிமையான சுக்கு பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்துடலாங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அற்புதமான முருக மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனின் அருள் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.